Hello guys, welcome to Elavarasi Lifestyle. ரொம்ப நாளாகவே திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகலாம் போகலான்னு சித்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு ரீசன் தள்ளி தள்ளி போய்க்கிட்டே இருந்தது. சரி இந்த டைம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிவெடுத்து போனதுங்க. ஏன்னா பிளான் போட்டுக்கிட்டே இருந்தால் தள்ளி தள்ளி போய்க்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிவெடுத்து கிளம்பியாச்சு. அப்பயும் நான் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. ஏன்னா ட்ரெயினில் போகலான்னு முடிவெடுத்தோம். ஆனால் டிக்கெட் கிடைக்கல. அதனால பஸ்ஸோ காரோ தான் போகணும்னு இருந்துச்சு. எனக்கு சுத்தமாகவே சேராதே வாந்தி தான். ஏன்னா நம்ம ஊர்லேருந்து பத்து மணி நேரம் ட்ராவலுங்க. சரி பஸ்ஸில் புக் பண்ணி போகலான்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டு கிளம்பிட்டேங்க. எனக்கு அப்பயும் அதே ஃபீல் தான் இருந்துச்சு. பத்தாததுக்கு டிரைவர் ஓட்டின ஃபீடு இந்த பக்கம் வளைஞ்சா இந்த பக்கம் ஓடுறதும் அந்த பக்கம் வளைஞ்சா அந்த பக்கம் ஓடுற மாதிரியே இருந்தது. நிறைய பேருக்கு வெளியில சுற்றி பார்க்கணும்னு நிறைய ஆசை இருக்கு. ஆனால் டிராவல் நினைச்சாவே எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும். நானும் கொஞ்சமாக மனசை தேத்திக்கிட்டு பக்கம் வந்தாச்சு பக்கம் வந்தாச்சுன்னு ஒரு வழியாக திருச்செந்தூர் வந்து சேர்ந்தாச்சுங்க. திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஆட்டோ பிடிச்சி திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தா ஜே ஜே ஜேன்னு ஒரே கூட்டங்க. எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டம். நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்குமான்னு. நாங்கள் போனதுமே கடற்கரைக்கு போயிட்டோங்க. பாப்பாவுக்கு வேற மொட்டை அடிக்கணும் இல்லைங்களா, அதனால பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கிளம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கடற்கரை பார்த்து போனோம். அதுக்கே சுற்றி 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 போன மாதிரியே இருந்தது. போகிற வழியில யானையும் பார்த்துங்க. அது பாருங்க நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். பார்த்தவொடனே நானே பயந்துட்டேன், ஃபோனை கீழே இறக்கிட்டேன். போகிற வழியில கியூவாகவே நின்றுட்டு இருந்துச்சு. சாமி கும்பிட தான் போகிறாங்கன்னு பார்த்தா அன்னதானத்துக்குங்க. அன்னதானத்துக்கே இவ்வளோ கூட்டமானு இங்கே வந்து கடற்கரையை பார்த்தா எவ்வளோ கூட்டம்ப்பா, முடிஞ்சது ஜோலி இன்னைக்குன்னு நினச்சிக்கிட்டே போனோம். சரி பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் மொட்டை அடிச்சுட்டு வந்துடலாம், அதுக்கப்புறமா கடற்கரைக்கு வந்துக்கலாம்னு மொட்டை அடிக்க போயிட்டோங்க. அதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு ஒரு சைடு பனியன் கிளாத் எடுத்துக்கலாம்னு வந்துட்டோம். பாப்பா வந்து கவுன் மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸை போடவே மாட்டேன்ட்டா. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு சித்தப்பாவுக்கு வேட்டியும் துண்டு எடுத்துட்டோங்க. இங்கே ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு ஒரு கடையில் அதிகமாகவும் இருக்குது, ஒரு கடையில் கம்மியாகவும் இருக்குது. மொட்டை அடிக்கிற கூட்டத்தை பார்த்தாவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி டீ குடிக்கலான்ட்டு நான் சுக்கு காப்பி குடித்தேன். குடிச்சதுலேருந்தே விக்கிக்கிட்டே சுற்றிட்டு இருந்தேங்க. மொட்டை அடிக்கிற இடத்த பாருங்க எவ்வளோ கூட்டம். மொட்டை அடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணுங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா அவங்க வந்து லாஸ்ட்டாக டைம் போக டைம் போக அவங்களும் ஒவ்வொருத்தரும் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக நாங்கள் நின்றுக்கிட்டே இருந்ததுனால எங்களுக்கு அடிச்சிட்டாங்க. பாப்பா எப்படியும் மொட்டை அடிக்கும்போது கத்துவா அழுவா அடம் பிடிப்பான்னு நினச்சோம். ஆனால் சமத்து பிள்ளையா அப்படியே அமைதியாக உட்காந்து மொட்டை அடிச்சிட்டா. இப்போ கடற்கரைக்கே குளிக்கலான்னு போனோங்க. கடற்கரை போனதுலேருந்து பத்தே நிமிஷம் தாங்க உள்ளே இருந்தோம். ஏன்னா அது ஃபுல்லாகவே கல்லாகவே இருந்துச்சு. ரொம்ப காலெல்லாம் அடி, அதுக்கு மேலே உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்துட்டோம். வந்துட்டு இங்கே வேறு பக்கம்லாம் குளிக்கிற இடம் இருந்துச்சுங்க. அதனால் அங்கே போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் கோவிலுக்கு கியூவில் நின்றுட்டுருக்கோம். கோவிலுக்குள்ளே செல்லு not அலோடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். சாமி கும்பிட்டு வரதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அது பக்கத்துலேயே அன்னதானம் கூட இருந்ததுனால சாப்பிட்டு வந்துடலான்னு அங்கே போய் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணோம். வந்துக்கிட்டே இருந்ததுனால ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே யாராலையும் அங்கே உட்கார முடியலைங்க.
பண்ணோம்.
ஏன்னா அவங்க யாரும் எந்திரிக்க சொல்லலை. ஆனால் நாமளே வந்து பின்னாடி வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்டு எந்திரிச்சு அன்னதானம் கூட மட்டும் இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நோ.
அப்புறம் அங்கெல்லாம் முடிச்சுட்டு இங்கே கடற்கரையில் வந்து கொஞ்சம் ஜாலியாக விளையாண்டுட்டு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டோங்க. ரிட்டன் வரும்போது நார்மல் பஸ்லேயே வந்துட்டோங்க. கோவிலேருந்து எத்தனை மணிக்கு வெளியே வருவோம்னு தெரியாது. அதனால நார்மல் பஸ்லேயே கிளம்பிட்டோம். இங்கே கடைசி பஸ்ஸே எட்டு மணிக்கு தாங்க எடுத்தாங்க. அந்த பஸ்ஸுக்கும் ஃபஸ்ட்டே ரிசர்வேஷன் போட்டு வச்சிருந்தோம். கவர்மெண்ட் ஏசி பஸ்ஸுக்கு ரிசர்வேஷன் பண்ணுவாங்கன்னு தெரியுங்க. இது நார்மல் கவர்மெண்ட் பஸ்ஸுங்க, இதுக்கே ரிசர்வேஷன் பண்ணணுன்ட்டாங்க. எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஊருக்கு வந்துட்டாவே ஒரு தனி ஃபீல் தாங்க. ஓகேங்க, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.